செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka அரசிடம் தொடர்ந்தும் பாதுகாப்பு கோரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். சுமந்திரனின் பாதுகாப்பு அதிகாரிகள் காணொளியை தொடர்ந்து அமைச்சர் சந்திரசேகர் கருத்து. சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக அறிவித்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் போராட்டம், ஆதரவு வழங்குமாறும் கோரிக்கை. யோசித ராஜபக்சவிற்கு பிணை, வெளிநாடு செல்லவும் நீதிமன்றம் தடை விதிப்பு. சென்னையில் மாணவிகள் மூவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக தகவல், சந்தேக நபர்கள் ஆறு பேர் கைது. காசாவின் வடபகுதிக்கு திரும்பும் மக்கள், மேற்கு கரையில் தொடரும் ஸ்டேலின் தீவிர சுற்றி வளைப்பு.
இனி விரிவான செய்திகள். Sri Lanka முன்னாள் ஜனாதிபதிகள், அமைச்சர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுக்கான பாதுகாப்பு வழங்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுப்பதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் முப்பத்தோராம் தேதி Sri Lanka ஜனாதிபதி anura kumara dissanayake யாழ்ப்பாணத்துக்கு பயணம் மேற்கொள்ளவுள்ள நிலையில் அது தொடர்பாக தெளிவுபடுத்தும் ஊடக சந்திப்பில் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க மற்றும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் பாதுகாப்பு தொடர்பாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கும் தமக்கும் எந்தவித பாதுகாப்பும் தேவையில்லை என்றும் மக்கள்தான் தங்கள் பாதுகாப்பு எனவும் தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கு தொடர்ந்தும் பாதுகாப்பு வழங்கப்படுவது குறித்து கருத்து வெளியிட்ட போதே இதனை கூறியிருந்தார்.
உண்மையிலேயே இப்போ நாங்கள் எடுத்துக்கொண்டா இப்போ உண்மையிலே உங்களுக்கு எல்லாரும் தெரியும், இப்போ நாங்கள் கேபினட் எம்பி கேபினட் அமைச்சர்மார்கள் யாருமே போலீஸ் பாதுகாப்பு எடுக்கணும். அப்போ இது போலீஸ் பாதுகாப்பு எடுக்காத காரணம் வேறு எதுவும் இல்லை. உண்மையிலேயே நாங்கள் எங்களுக்கு மக்கள் மீது நம்பிக்கை இருக்குது. நாங்கள் மக்களுக்காக தான் செயல்படுகின்றோம். அதனால் நிச்சயமாக எங்களுக்கு இந்த பாதுகாப்பு என்பது மக்கள் என்கின்ற அரணே எங்களுக்கு தேவையாக இருக்கின்றே தவிர பேசுகிற அரண் போலீஸோ இராணுவமோ எங்களுக்கு தேவையில்லைங்கிறது எங்களுக்கு நன்றாக தெரியும். அது நாங்கள் மாத்திரமல்ல, எங்களுடைய எல்லாருமே, எங்களுடைய அமைச்சர்மார்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஜனாதிபதி அவர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட முன்னர் எடுத்துக்கொண்டால் பெரிய மலை போன்று பெரிய பாதுகாப்பு இருந்தால் அது எல்லாத்தையும் குறைக்கப்பட்டது. அப்போ அந்த வகையில் நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், இன்னும் கூட இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகள் முன்னாள் முன்னைய ஜனாதிபதிகள் இவர்கள் இன்னமும் பாதுகாப்பு போதாது போதாது என்று கூக்குரல் விடுகின்ற கே பேச்சுக்கள் இன்றைக்கும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இருந்த போதிலும் கூட நாங்கள் அவர்கள் கூக்குரலுக்கு ஓரளவு செவிமடுத்து ஏனோ ஏனோ தானோ என்று இருக்கின்றவர்களுடைய பாதுகாப்புக்கு ஏதோ ஒரு சில வேலைகளை செய்து வருகின்றோம் என்பது உண்மை. இருந்த போதிலும் கூட இதெல்லாம் மக்களுக்கு தெரியும், எவ்வாறு இவர்கள் நடந்து கொண்டார்கள் நடக்கின்றார்கள் என்பது. அந்த வகையில் நாங்கள் அது சம்பந்தமாக பெரிதாக அலட்டிக்கொள்ளப் போவது இல்லை என்பது தான் நாங்கள்.
நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் sri lanka குற்றப்புலனாய்வு துறையினரால் கைது செய்யப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இவர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தினால் இன்றைய தினம் காலை பிணையில் விடுவிக்கப்பட்டதுடன் வெளிநாடு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
sri lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது புதல்வரான யோஷித ராஜபக்ச நிதி மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றங்களை செய்ததற்கான போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபர் தெரிவித்ததை அடுத்து இருபத்தி ஐந்தாம் தேதி குற்ற புலனாய்வு பிரிவினரால் வெளியத்த பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். ரத்மலான ஸ்ரீமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக யோஷித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி குற்ற புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்திருந்தார். இதனையடுத்து குற்ற புலனாய்வு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்ச கொழும்பு மேலதிக நீதவான் பவித்ரி சஞ்சீவனி முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்த நிலையில் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது தலா ஐம்பது மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளின் அடிப்படையில் பிணையில் விடுதலை செய்யப்பட்டதுடன் வெளிநாடு செல்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளுக்கு நீதி வேண்டியும் அதற்கு சர்வதேச நாடுகள் தலையிட்டு தீர்வொன்றை பெற்றுத்தர வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்வைத்தும் இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினமான பிப்ரவரி மாதம் நான்காம் திகதியை கருப்பு நாளாக கடைபிடிக்க உள்ளதாக வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினின் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். தமிழ் மக்களின் வலிகளையும் உணர்வுகளையும் உலகுக்கு மட்டுமல்லாமல் அனுர அரசுக்கும் எடுத்துக் கூறுவதற்கு அனைவரையும் அணிதிரளுமாறும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தின் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்க இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திரா அழைப்பு விடுத்துள்ளார். கிளிநொச்சி மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் இந்த போராட்டங்கள் இடம்பெறவுள்ளதாக யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
முப்பது வருஷம் ஏதோ ஒரு வகையில் நிம்மதியாக தான் எங்களோட இனம் இளைஞர்கள் ஜோதிகள் வாழ்ந்து கொண்டிருந்தவைகள். ஆனால் இன்றைக்கு பதினாறு வருஷமாக அந்த நிம்மதியும் இல்லாமல் இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் கோட் கோடேறி நின்று போத பஸ்துக்கு அம்பிட்டு போய் நிற்குதுகள். அதே மாதிரி எங்களோட நிலங்கள் பறிக்கப்பட்டு கொண்டு போகுது. ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் சிங்கள புத்த விகாரிகளை கொண்டு வந்து அமைச்சு கொண்டிருக்கிறோம். அந்த நிலங்கள் வந்து எங்களோட பூர்வீக நிலங்கள். அப்போ அந்த நிலங்கள் கூடி எங்களுக்கு இன்றைக்கு உரிமை இல்லாமல் இருக்குது. அப்படி எத்தனையோ வகையில் நாங்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் எங்களோட வருகிற நாலாம் தேதி எட்டு மாவட்டமும் சேர்ந்து கிளிநொச்சியில் கிளிநொச்சியிலையும் மட்டக்களப்பிலையும் இந்த சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக அனுசரிக்கிறதுக்கு நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். அதனால ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் இந்த இடத்துல கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். கேம்பஸ் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, மற்றது ஒவ்வொரு அமைப்புகளாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தேசியம் காக்கிற அரச அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, மற்றது எத்தனையோ அமைப்புகள் இன்றைக்கு எங்களோட மாவட்டங்களில் இருக்குது. அந்த அமைப்புகளையும் கூப்பிட்டு கொண்டு எங்களுக்காக எங்களோட அந்த பிள்ளைகளுக்காக காணாமலாக்கப்பட்ட பதினெட்டாயிரம் பிள்ளைகளுக்கு மேலே இன்றைக்கு முந்நூறுக்கும் மேற்பட்ட அம்மாக்கள் மரணிச்சு போச்சுனோம். அப்போ நாங்களும் மரணிக்கிற தருவாயில தான் இருக்கிறோம். அதனால எங்களுக்கு ஒரு விடிவொன்று கிடைக்க வேணுமா இருந்து, இதுக்கு ஒரு தீர்வொன்று கிடைக்க வேணுமா இருந்தால் ஒவ்வொருத்தரையும் நாங்கள் அந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் எங்களோட அஞ்சு மாவட்டத்தையும் கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு வந்து நீங்கள் பக்க துணையாக அதில் நின்று எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரையும் எங்களோட கூட நிற்க சொல்லி ஒவ்வொருத்தரையும் இதில் கேட்டு நிற்கிறோம்.
போதைப்பொருள் பாவனையற்ற மாவீரர்களை உருவாக்கியுள்ள தாயகமானது தற்போது ஒழுக்க நெறி தவறியிருப்பது மிகவும் கவலை அளிப்பதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவனைக்கு எதிராக சமூக தலைவர்கள் குரல் கொடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் மாணவர்கள் சிலர் பல்கலைக்கழகத்தின் பரமேஸ்வரா ஆலய பிரதான நுழைவாயிலுக்கு அருகாமையிலும் பொங்கு தமிழ் தூபிக்கு அருகாமையிலும் போதைப் பொருட்களை பாவித்தமைக்கு எதிர்ப்பினை வெளியிட்டு கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராம் நேற்றைய தினம் தன்னுடைய பதவியிலிருந்து விலகியுள்ளார். பல்கலைக்கழகத்திற்குள் மாணவர்கள் சிலரின் தவறான செயற்பாடுகளை கண்டித்தும் மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு பல்கலைக்கழக பேரவை ஒத்துழைப்பை வழங்காத காரணத்தினாலும் தான் பதவி விலகுவதாக அவர் கூறியிருந்தார். பதவி விலகிய கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரகுராமிற்கு ஆதரவாக யாழ் பல்கலைக்கழக விரிவுரையாளர் சங்கம் வேலைநிறுத்த போராட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் தனது முகநூலில் பதிவிட்டுள்ள காணொலி பதிவில் போதைப்பொருள் பாவனையினால் இளம் சமுதாயம் சீர்குலைகின்றமை குறித்து கவலை வெளியிட்டுள்ளார்.
இந்த மண், இந்த தாயகம் ஒரு ஒழுக்க சீலர்களை, போதை பாவனையற்ற எங்களுடைய இளம் குருத்துக்களை உருவாக்கி நின்ற மண் இது. இன்றைக்கும் நாங்கள் வணங்கி போற்றுகின்ற அந்த மாவீரர்கள், அந்த மாவீரர்களுடைய தனிமனித ஒழுக்கமும் போதை பாவனையற்ற அந்த சூழலும் தான் இன்றைக்கும் அவர்களை முன்மாதிரிகளாக, தெய்வங்களாக போற்றி வைத்திருக்க எங்களை பணித்திருக்கிறார். அந்த ஒரு சூழலிலிருந்து இன்றைக்கு எங்களுடைய சமூகம் வெகு தூரம் தொலைந்து வந்திருக்கிறார். இந்த சமயத்திலே தயவு செய்து பல்கலைக்கழகத்திலே ஆரம்பித்திருக்கிற பல்கலைக்கழக மாணவர்களால், குறிப்பாக கலைப்பீட மாணவர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிற இந்த போதைக்கு எதிரான போராட்டம் ஒரு சமூக போராட்டமாக உருவாக வேண்டும். ஒவ்வொரு கிராமத்திலும், ஒவ்வொரு பாடசாலையிலும், ஒவ்வொரு சமூக நிறுவனங்களிலும் இருக்கக்கூடியவர்கள், அக்கறை உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், சமூகத்தை பற்றி சிந்திக்கக்கூடியவர்கள் தயவு செய்து இந்த தருணத்தை எங்களுக்காக ஒதுக்கி எங்களுடைய இளம் சமுதாயத்தை நாசமாக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருளை, மதுபாவனையை தடுத்து நிறுத்துவதற்கான, ஒடுக்குவதற்கான, ஒரு ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்குவதற்கான அந்த கால பொறுப்பை கைகளில் ஏந்த வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். தயவு செய்து இதை கேட்கின்ற ஒவ்வொருவரும் உங்களால் இயன்ற அளவிலே தனியாட்களாக, குழுக்களாக, சமூக நிறுவனங்களாக நீங்கள் இந்த விடயத்தை, இந்த கால பொருத்தம் கருதிய விடயத்தை சற்று சிந்தித்துக் கொள்ளுங்கள். இது நாங்கள் மிகப்பெரிய விழிப்புணர்வை, மிகப்பெரிய ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்க வேண்டிய காலகட்டம். அந்த செயற்பாடுதான் எங்களை சுதந்திர சிந்தனையாளர்களாக, சுயாதீனமாக சிந்திக்கக்கூடியவர்களாக, இந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக, எங்களுடைய வளர்ந்து வருகின்ற இளம் சமுதாயத்தை உருவாக்குவதற்கு அது வழிதரும். என்னுடைய இந்த வேண்டுகோளை தயவு செய்து செவிமடுத்து உங்களுடைய ஒவ்வொரு பிள்ளைகளையும் இந்த போதை பழக்கத்திலிருந்து விடுவித்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய சமூகத்தை ஒரு ஆரோக்கியமான சமூகமாக உருவாக்க, எங்களுடைய சமூகத்தை ஒரு முன்மாதிரியான சமூகமாக உருவாக்க திட சங்கற்பம் பூணுவோமாக.
Sri lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவிற்கு குடியிருக்க வீடு இல்லை என்றால் அரசாங்கம் அதற்கு பொருத்தமான வீட்டை வழங்கும் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். தம்புத்தேகமவில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி தானும் தனது அமைச்சர்களும் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீடுகளுக்கு இதுவரை செல்லவில்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதிகள் அரச இல்லங்களிலிருந்து வெளியேற ஏன் சிரமப்படுகின்றனர்கள் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள உத்தியோகபூர்வ இல்லத்திற்கான வாடகையை செலுத்துமாறும் அல்லது அதிலிருந்து வெளியேறுமாறும் ஜனாதிபதி கூறியதற்கு எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டு வரும் நிலையில் அவர் இதனை கூறியுள்ளார்.
අපි මේ අවුරුද්දේ මිලියන තුනක්.
வரி செலுத்துவோரின் பணத்தை செலவழித்து ஒரு மாளிகையில் வாழ்வது நியாயமற்றது. ஜனாதிபதியும் அமைச்சர்களும் மாறும் பட்சத்தில் அவர்களால் ஏன் மாற முடியாது? அவர்களுக்கு போக வேறு வசிப்பிடம் இல்லை என்றால் அவர்களுக்கு வாழ பொருத்தமான வீட்டை நாங்கள் வழங்குவோம். அவர்கள் வசிக்கும் மாளிகை மிக பெரியது. நாங்கள் அவர்களை வெளியேறச் சொன்னால் அவர்கள் அதை அரசியல் துன்புறுத்தல் என்று சொல்கிறார்கள். நாங்கள் யாரையும் துன்புறுத்தவில்லை. நாட்டை புதிய திசையில் கொண்டு செல்கிறோம். அவர்களை வெளியேறச் சொல்லுவதற்கு முன் அவர்கள் வெளியேற வேண்டும். அவர்களிடம் நாம் கேட்பது மாற்றத்தை தான். வரி செலுத்துவோரின் பணத்தை செலவழிப்பதற்கு முன் நாம் இரண்டு முறை யோசிக்க வேண்டும்.
நாயொன்றை மரத்தில் தூக்கிட்டு கொன்றார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றத்தின் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
நாய் ஒன்று தூக்கிலிடப்பட்ட புகைப்படம் சமூக வலைதளங்களில் வெளியான நிலையில் நாற்பத்தி எட்டு வயதுடைய பெண்ணொருவரை மாங்குளம் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பதிமூன்றாம் இலக்க விலங்குகள் வதை தடுப்பு சட்டத்தின் கீழ் இவர் கைது செய்யப்பட்டார். குறித்த பெண்ணின் ஆட்டினை அயல் வீட்டு நாய் கடித்ததில் உயிரிழந்ததை தொடர்ந்து குறித்த நாயை பெண் தூக்கிட்டு கொலை செய்துள்ளார்.
இலங்கையில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்களுடன் தொடர்புடைய எண்பத்தி நான்கு சந்தேக நபர்கள் கடந்த மூன்று மாதங்களுக்குள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குற்றச்செயல்களை தடுக்கும் நோக்கில் காவல்துறையினர் தொடர்ந்தும் தேடுதல் நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கையில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய எண்பத்தி நான்கு சந்தேக நபர்கள் கடந்த மூன்று மாதங்களுக்குள் ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட மூன்று டி ஐம்பத்தி ஆறு ஆயுதங்கள் மற்றும் ஐந்து கைத்துப்பாக்கிகள், குற்றங்களை மேற்கொள்ள பயன்படுத்திய உந்துருளி என்பனவும் கடந்த மூன்று மாதங்களில் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் குறித்த தாக்குதலின் பின்னணியில் உள்ள வெளிநாட்டில் வசிக்கும் பாதாள உலக நபர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அண்மையில் தேவலையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்திற்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் மற்றும் சந்தேக நபர் சம்பவம் இடம்பெற்ற பத்து முதல் பதினைந்து நிமிடங்களுக்குள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை மன்னார் நீதிமன்றத்திற்கு அருகாமையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் அனைவரும் சம்பவம் இடம்பெற்ற நான்கு முதல் ஐந்து நாட்களுக்குள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று காவல் பிரிவில் உள்ள இலங்கை துறைமுகத்துவார களப்பில் கடற்தொழிலுக்கு சென்ற நபரொருவர் காணாமல் போயிருந்த நிலையில் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று காவல் பிரிவில் உள்ள இலங்கை துறை முகத்வாரம் களப்புக்கு தோணியொன்றில் கடற்தொழிலுக்கு சென்ற ஐம்பத்தி மூன்று வயதுடைய வடிவேல் மகேந்திரன் என்பவர் நேற்றைய தினம் காணாமற் போயிருந்தார். இந்த நிலையில் அவரது சடலம் இன்று காலை பிரதேச கடற்தொழிலாளர்களால் மீட்கப்பட்டுள்ளது. சடலத்தை மூதூர் நீதவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பௌசான் இன்று சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டதுடன் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குறித்த தோணியுடன் படகு ஒன்று மோதியதில் தோணி கடலில் கவிழ்ந்து அவர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் படகில் வந்தோர் தப்பித்து சென்றிருக்கலாம் எனவும் காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் தோணியில் படகை மோதி விபத்தை ஏற்படுத்தினார்கள் என்ற சந்தேகத்தின் பேரில் இருவரை ஈச்சிலம்பற்று காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை ஈச்சிலம்பற்று காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
Sri Lanka அரசிடம் தொடர்ந்தும் பாதுகாப்பு கோரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். சுமந்திரனின் பாதுகாப்பு அதிகாரிகள் காணொளியை தொடர்ந்து அமைச்சர் சந்திரசேகர் கருத்து. சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக அறிவித்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் போராட்டம். ஆதரவு வழங்குமாறும் கோரிக்கை. யோசித ராஜபக்சவிற்கு பிணை. வெளிநாடு செல்லவும் நீதிமன்றம் தடை விதிப்பு. சென்னையில் மாணவிகள் மூவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக தகவல். சந்தேக நபர்கள் ஆறு பேர் கைது. காசாவின் வடபகுதிக்கு திரும்பும் மக்கள். மேற்கு கரையில் தொடரும் இஸ்ரேலின் தீவிர சுற்றி வளைப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T Cash and Carry, V T Super Store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T Cash and Carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், பாரிஸ் பத்து, லா ஷப்பல். V T Super Store, காஸ்லே கோனேஸ்.